இலவசமாகவும் பொதுமக்களுக்கு ஒரு சிறிய பணத்தை பெற்றுக்கொண்டு விற்கலாம் என்றும் அரசினுடைய எண்ணம். அது பின்காலத்தில் அந்த TDL project என்று சொல்லக்கூடிய அதில் எல்லாமே இலவசமாக கொடுத்தார்கள். இது இலவசமாகவும் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. எனவே இன்னொரு 5 ஆண்டு காலத்திட்டத்தில் இந்த இயற்கை மொழி தொடர்பான தகவல்கள் அல்லது இயற்கை மொழிக்கான தரவுகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் எங்களுடைய நிறுவனம் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது என்ற நிலையில் இந்த ஒரு கலந்துரையாடலுக்கு ஒரு முன்னோடியாக இந்த கருத்துக்களை கூறி அமர்கின்றேன். உங்களுக்கு இது தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் வரவே. எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கு. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய மெயின் பர்பஸ் வந்து கார்பஸை உருவாக்குறது தான். கார்பஸ் உருவாக்கிட்டு side by side morphological analyser பார்சிங்லாம் develop பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான டூல்ஸ் எல்லாம் இருக்குது, அப்பேரிசம் இந்த டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். But our main concern is to create corpus. Very good, நல்ல கொஸ்டின். இதை நான் மீட்டு இதை பேசலாம் போது விட்டேன். இந்த பேரல் கார்பஸ் அப்படிங்கிற இதை வந்து உட்காருங்க. இந்த பேரல் கார்பஸ் வந்து நிஜமாவே எதுக்குன்னா அந்த மெஷின் டிரான்ஸ்லேஷனுக்கு உதவக்கூடிய ஒரு தரவு. இந்த பேரல் கார்பஸ் வந்து நாங்கள் பேரல் கார்பஸாக எங்களுக்கு கிடைக்கல. பெரும்பாலும் ஒரு சாகித்ய அகாடமி கூட எழுதிருக்கலாம். ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதை பல மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். அதை நம்ம வந்து எக்ஸாக்டா பேரல் கார்பஸ் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு நியூஸ் ஐட்டம் எடுத்துக்கலாம். ஒரு தினமணியில ஒரு இங்கிலீஷ்ல ஹிந்துல வந்து சாரி தினமணியில வந்தது எக்ஸ்பிரஸ்ல எப்படி வந்திருக்கு, அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம பேரல் கார்பஸ் கிடைக்கும். இந்த காலையில் கூட அவங்க சொன்னதா அந்த பேரல் கார்பஸை பத்தி கொஞ்சம் காட்டினாங்க. இந்த பேரல் கார்பஸ் நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி கிடைச்சாலுமே ரொம்ப ரொம்ப குறைவான இதான் கிடைக்கும். நம்மளுடைய இயற்கை மொழி ஆய்வுக்கு அந்த தரவுகள் பத்தாது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், இந்த பேரல் கார்பஸ் வந்து ஒரு கம்பேரபிள் கார்பஸ் அப்படிங்கிற நிலையில உருவாக்கி வர்றோம். இந்த கம்பேரபிள் கார்பஸை வச்சு நம்ம மொழியியல் அடிப்படையில் ஆய்வுகள் செய்தால் தான் அந்த ஸ்பீச் ரெகனைஸ்க்கு சாரி மெஷின் டிரான்ஸ்லேஷனுக்கு பயனுள்ளதாக அமையும். பேரல் கார்பஸ் வந்து இதுவரைக்கும் டெவலப் ஆகலை. அப்படியே டெவலப் ஆயிருந்தாலும் ஏதாவது ஒரு பேரா ஒரு 4 மொழியில இருக்கு, இதான் இருக்கும். இதை வச்சு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது.
டெக்ஸ்ட் மட்டும் போடுறீங்களா கேட்குறேன். செய்யுள்னால பலன் இருக்கா இன்னைக்கு? செய்யுளுடைய தரவுகளை போட்டீங்கன்னு வச்சுங்க, அது இலக்கணத்துக்கு உங்க உதவுமா?
ஓகே ஓகே
அது மொழி இலக்கணம் வேற்றுமை உறுப்பு 8 வேற்றுமை உறுப்பு இருக்கு இல்லையா, அது வந்து இதுல தேடுறது கஷ்டம். செய்யுள் நடையில வெண்பால் தேடுறீங்க வச்சுங்க, எங்க அதெல்லாம் கடினமா இருக்கும் உங்களுக்கு. எப்படி நீங்க செலக்ட் பண்றீங்க டெக்ஸ்ட்டை?
ஓகே, நல்ல கேள்வி. இது வந்து பெங்களூர் பல்வேறு நிறுவனங்கள் இதில் அந்த கார்பஸ் தயாரிக்கிறதுல முதல்ல ஆரம்பத்தில் வேலை செஞ்சாங்க. TDL என்று சொல்லக்கூடிய technology development for Indian languages அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மத்திய தொழில்நுட்ப அமைச்சகம் அது வந்து ஒரு 90 வாக்கில் ஃபண்ட் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு 2 மில்லியன் வார்த்தைகளை அவங்க உருவாக்குனாங்க. அந்த அப்போ தான் அந்த கார்பஸ்ங்கிற கான்செப்டே வருது.
அதுக்கு பிறகு அந்த கார்பஸை நம்ம அப்படியே வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. முதல்ல அந்த கார்பஸை மட்டும் சொல்லிக்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் அனோட்டேஷன் சொல்லுவோம். அதுக்கான இலக்கண குறியீடுகளை கொடுக்கணும். இலக்கண குறியீடுகள் கொடுத்து அதை அவர் சொல்ற மாதிரி பார்சிங், அந்த டேகிங் எல்லாம் கொடுத்த பிறகுதான் உங்களுடைய இயற்கை மொழி ஆய்வுக்கு நாங்கள் ஃப்ரீயாக வழங்க முடியும். இன்னைக்கு சொல்ல இந்த கார்பஸில் வந்து நாங்கள் செயல்களை எடுக்கவே இல்லை. ஏன்னா செயல்களுடைய அந்த மீட்டர் அமைப்பு வேறையா இருக்கும், அதுக்கான டேக் பண்ணும்போது அதாண்ட விஷயம் வேறையா இருக்கும். இப்போ ஒரு பணுவல் எடுத்தாச்சுன்னா எங்களுடைய இந்த கார்பஸுடைய நோக்கம் வந்து 90க்கு பிறகு வெளிவந்த இந்தியாவில் மட்டும் வெளிவந்த டெக்ஸ்டை மட்டும்தான் எடுக்கிறோம், அந்த பணுவல்களை தான் எடுக்கிறோம். இப்போ Tamil வந்து வட்டாரந்தோறும் மாறுபடும், இலங்கையில் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்ரீலங்காவில் ஒரு மாதிரி இருக்கும், சாரி சிங்கப்பூரில் ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் எடுத்தால் என்னுடைய கார்பஸ் வந்து ஒரு அத்தன்டிகேட்டட் குவாலிட்டி டேட்டா அப்படின்ற என்னால் சொல்ல முடியாது. அதனால 90க்கு பிறகு இந்திய ஆதர்களால் இந்தியாவில் எழுதி வெளியிடப்பட்ட செயல்கள் இல்லாத பணுவல்களை கார்பஸாக தொடர்ந்து ஐயா பேசுவாங்க. ஏதாவது சந்தேகம் தான் எனக்கு சொல்லுங்க சார்.
இல்லை, உங்களிடம் ஒரு கேள்வி. எனக்கு NLP பற்றி ரொம்ப தெரியாது, அதனால தான் மன்னிக்கவும். Tamil மொழியின் ஒரு சிறப்பு ஏதாவது டைக்ளாசிக்னு சொல்லுவாங்க. பேச்சு மொழியும் இலக்கண முறை எழுது வித்தியாசம் அதிகம் இருக்கின்றதுன்னு நீங்கள் ஜெயகாந்தன் நாவல் பற்றி சொன்னீங்க.
எழுத்து.
இப்போ சாண்டில்யன் நாவலும் ஜெயகாந்தன் நாவலும் பார்த்தா அந்த நடைமுறையில் ஒன்று முக்கிய வேறுபாடு இருக்கின்றது.
ம் ம்
இந்த தரவுகளில் இரண்டையும் ஒரே இடத்தில் போடுவ அல்லது you have some kind of filtering to deal with this diglossic nature of the language.
இல்லை, இதுவும் ஒரு right. எழுத்து வடிவில் வந்த அனைத்தையும் எழுத்து பணுவலாகத்தான் வச்சுக்கிறோம். அதில் அனாலிசிஸ் பண்ணும்போது மட்டும்தான் டேகிங் பிரச்சனையில் இது வந்து ஸ்போக்கன் கார்பரா. இப்போ ஒரு தரவை ஜெயகாந்தன் நாவலே எடுத்தாச்சுன்னா டெக்ஸ்ட் அவர் ஒரு நேரேஷன் வந்து தொடர்ந்து ஒரு நல்ல தமிழில் கொடுத்துருப்பாரு. அந்த உரையாடலை வந்து மெட்ராஸ் பாஷையில் கொடுத்துருப்பாரு. பெரும்பாலும் இந்த மாதிரி தரவுகளை வந்து நாங்கள் ஒதுக்கி வச்சிடறோம். ஆனால் டெக்ஸ்ட் இன்புட் பண்ணும்போது அதை இன்புட் பண்ணி தான் பண்ணி தரோம். ஆனால் டேக் பண்ணும்போது அதை நீக்கிட்டு தான் பண்ணுறோம். அதனால் அந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து அந்த ஏராளமான பிழைகள். இப்போ நம்ம இதில் என்ன ஒரு ஆத்தரோட ஸ்டைல் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ஒரு இடத்துல ஒற்று போடாமலே எழுதியிருக்கலாம், அது அவரோட ஸ்டைலாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒற்று போடாமல் இருந்தது கூட அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் எங்கேயாவது பேச்சு வார்த்தைகள், பேச்சு டயலாக் வந்து அதை ஒதுக்கிறோம். ஏன்னா அவருடைய எழுத்து நடையில எவ்வாறு மொழி பயன்படுத்தப்படுகிறது.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. நிறையா பேப்பர் பண்ணுறாங்க.
குட்,
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாஸ்டாக்ஸ் செட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் இதெல்லாம் பண்ணுறது நாளைக்கு நேச்சுரல் லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கும் மிஷின் ட்ரான்ஸ்லேஷனுக்கும் பயனுள்ள இருக்க போகுது. இப்போ யூனிவர்சல் ஸ்டாண்டர்ட் ஏன் ஃபாலோ பண்ணுறது இல்லை இது வரைக்கும்?
அது நல்லதுதான். இப்போ என்ன BOS, bureau of Indian standard, BISன்ட்டு ஒரு ஸ்டாண்டர்டு வந்து இப்போ எவால்வ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹைதராபாத்தில் இதோட 3 மீட்டிங் முடிஞ்சிருக்குது. ஒன்ஸ் இது கம்ப்ளீட் பண்ணோன்னா அந்த டேகிங்க்கான டேக் செட் வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் எல்லாரும் யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம அந்த கார்பஸை வந்து எல்லாருக்கும் இயற்கை மொழியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி டேக் பண்ணியிருந்தால் அது சரியாக ஒத்து வராது. அதற்கான இதை வந்து மத்திய மனித வளம்பாட்டு அமைச்சகமும் தொழில்நுட்ப அமைச்சகமும் இணைந்து இதை செஞ்சுட்டு இருக்கு. இது இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் அதை வந்து வெளியிடப்படும்.
யூபென் டேக்ஸ் செட் இருக்கு இல்லையா, அந்த பார்ஸ் ட்ரீ வந்து சைனாவிலையும் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட மிஷின் டிரான்ஸ்லேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. சின்ன மாறுதல்கள் தான் செஞ்சுருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நமக்கும் அதே மாதிரி பண்ணும்போது ஒரு யூனிவர்சல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். We can translate from Tamil to any languages. அது போல்
இது நல்ல நல்ல குறிக்கோள். பட் என்ன, இதில் டேக்ஸ் செட் வந்து 10 மீட்டிங் வரைக்கும் போயிருக்கோம். ஒரு மொழிக்கான இலக்கணம் வந்து இன்னொரு மொழியில் எடுபடாது. எனக்கு இங்கே நவுனாக இருக்கும், அவங்களுக்கு வந்து நவுனே இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு 7 8 8 வேற்றுமைகள் இருக்கும், அவனுக்கு வேற்றுமையே இல்லாமல் இருக்கலாம்.
we have different kinds of.
அதனால் இந்த இந்திய மொழிகளுக்கான பலவேறு மொழிகளுக்கான ஒரு இலக்கண அமைப்புலேயே நமக்கு வந்து ஒருங்கிணைப்பு அடைய முடியல. அதனால் ஒரு ஜென்ரல் நோடை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுக்குள்ளே வரக்கூடிய நவுன்னா நவுன் மட்டும் தான் எடுப்போம், சாரி பெயர் சொல்லுங்கிறத. அதுக்குள்ளே வரக்கூடிய வேற்றுமை உருவுகள் இதெல்லாம் வந்து மொழிக்கு மொழி மாறுபடலாம். அதனால் எது புதுமையாக இருக்கிறது, யூனிவர்சல் திங்ஸ், அதை மட்டும் டேக்ஸெட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மொழிக்கு உள்ள வேறுபாடுகளை வந்து அந்த இதுக்குள்ள மைன்யூட் டிஃப்ரென்ஸை காட்டி கொண்டு வரப்போகிறோம். அதனால் இந்த இந்திய மொழிகளுக்குள்ள உள்ள ஸ்டாண்டர்ட் எட்டுறதே கொஞ்சம் கஷ்டம். ஆனால் யூனிவர்சல் டேக்கும்போது ஒரு மொழி குடும்பங்களுக்கிடையே உள்ள மொழி மாற்றங்கள் கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் இந்த 22 மொழிகளுக்கான டேக்ஸ் செட்டை வந்து ஓரளவு ஸ்டாண்டர்ட் பண்ணுறோம்.
கேட்கலங்கிறதுக்காக மறுபடியும் கேட்குறேன். யாராவது கேட்கறது இருந்தால் அந்த அவங்க கொடுத்துட்றேன் மைக்கை. எனக்கு என்ன ஆசைன்னா, இந்த science dictionary English, French, German, Spanish எங்கள் லைப்ரரியில் பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது இங்கிலீஷில் வந்து கேன்னு இருக்கும், இங்கே சீன் மாறி இருக்கும், ஃப்ரெஞ்சில் அப்படி இருக்கும். அந்த மாதிரி Tamil, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் உங்கள் ஆஃப் ஷூட்டில் ஒரு டிக்ஷனரி நான் கண்ணில் பார்க்கவே இல்லை. திராவிட அடிச்சுக்கிறாங்க, கர்நாடகம், தமிழ்நாடு, தண்ணி அப்படிலாம். ஒற்றுமை உணர்வு வரத்துக்கும் அடுத்த மொழியை எளிமையாக கற்றுறதுக்கும். மெட்ராஸில் உள்ள வந்து இங்கிலீஷ் காலேஜில் போகும்போது ஃப்ரெஞ்சு செகண்ட் லாங்குவேஜை கற்றுக்கலாம். ஒரு கன்னடமோ மலையாளமோ அதை அங்கீகாரமாக கற்றுக் கொடுக்கறது இல்லை. அந்த நிலைமையில ஒரு திராவிட மொழிகளுக்கு ஒரு டிக்ஷனரி இதனுடைய பை ப்ராடக்டா நீ கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எனக்கு.
இல்லை இல்லை, அது ஏற்கனவே இருக்குது.
அப்படியா?
திராவிட மொழிகளுக்கு மட்டும் இல்லை, 22 மொழிகளுக்கும் பை ப்ராடக்டாக ஒன்ஸ் இந்த கார்பஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது பை ப்ராடக்டாக வரும்.
அதுக்கு முன்னாடி ஒரு 5000 சொற்களை வச்சுக்கிட்டு அடிப்படை சொற்களுக்கு பேச்சுக்கு வழக்குக்கு தேவையானது அதை பண்ண முடியும்.
பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எங்களுடைய பை ப்ராடக்ட்ஸில் ஒன்று.
நான் எனக்கு வந்து கன்னட மொழிக்கு வேண்டிய கார்பஸ் கொஞ்சம் தேவைப்பட்டது. ஒரு 10,000 வார்த்தைகள் கொண்டதுன்னு எனக்கு பதிலே வரல. அவங்கள்ட்ட கொடுங்க, எனக்கு ஒரு சர்ச்சுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டேன்.
கல்பாக்கமா?
ஆங்கள் பக்கம் என்ன பண்றது அது மாதிரி நிலைமையில நானும்.
ஓகே. இல்லை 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 இல்லை, என்னன்னா இதுக்கான லைசன்சிங் பாலிசி நாங்கள் இன்னும் முடிவு செய்யலை.